அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாங்க, தேங்காய் அரைச்சி ஊற்றி ரசம் வைக்க போகிறோங்க. வாங்க அது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாங்க. அதில் அரை ஸ்பூன் குருமிளகு சேர்த்திக்கிறேங்க. அரை ஸ்பூன் சீரகங்க. ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிறேங்க. ஒரு கொத்து கருகாப்பில் தலைங்க. அதை நல்லா பொடியாக பவுட்ரு பண்ணி எடுத்துட்டுங்க. அது கூட நாலு வெள்ளை பூண்டுங்க. அதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டுங்க. அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்திங்க. நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ரசத்துக்கு தாளிச்சிக்கலாங்க. ஒரு மண் பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டுங்க. எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேங்க. கடுகு கொஞ்சமாக சேர்த்திருக்கிறேங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுருக்குறேங்க. நாலு வரமிளகா, ஒரு கொத்து கருகாப்பில் தலைங்க. இந்த வெங்காய மிளகாயை நல்லா வணக்கி எடுத்துட்டுங்க. அது கூட ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேங்க. கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்திருக்கிறேங்க. இதை நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறங்க நம்ம அந்த குருமிளகு சீரகம் நுணுக்கி வச்சதை அதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூனுங்க ரசப்பொடி சேர்த்திக்கலாங்க. ரசப்பொடி சேர்த்தி நல்லா அந்த தக்காளி கூட வணக்கி விட்டுக்கலாங்க. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருந்துங்க. அதை நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாங்க. தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டுங்க. நல்லா கலக்கி விட்டு இப்போ உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்திட்டு நல்லா இந்த புளித்தண்ணி வந்து கொதிக்கணுங்க. இப்போ கொதித்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா புளித்தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ரசம் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டுங்க. இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் மேலாப்பில் தூவிங்க. இப்போ ரசம் வந்துங்க நுரகட்டி வந்து ஒரு கொதி வரணுங்க. ஒரு கொதி வந்ததுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சு எடுத்து வச்சிடலாங்க. சூப்பராக தேங்காய் அரைச்சி ஊற்றுன்னு ரசம் ரெடிங்க. எப்போவும் ஒரே மாதிரி ரசம் வைக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.